ஆராதனை என்றால் என்ன? ஆராதிக்கப்படுகிறவர் யார் என்று பார்த்தோம். யாரெல்லாம் ஆராதித்தார்கள் என்று சொல்லி முடிச்சிடலாமா? முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது நான்கு ஜீவன்கள். இந்த நான்கு ஜீவன்கள் என்பது என்ன? அதை தொகையாக சொல்ல வேண்டும் என்றால் பரலோகத்தில் தேவனுக்கு பணிவிடை செய்கிறவை எல்லாரையும் உள்ளடக்கியது. கேராபீன்களும் சேராபீன்களும் அவர்கள் செய்கின்ற எல்லா பணிவிடைகளையும் உள்ளடக்கியது. எசேக்கியேல்ல வாசிக்கிறோம், தானியேல்ல வாசிக்கிறோம், இந்த வெளிப்பாட்டு நூல்ல திரும்ப திரும்ப வாசிக்கிறோம் இந்த நான்கு ஜீவன்கள். அப்போ பரலோகத்தில் அவர் சன்னதியில் இருக்கிறவர்கள் அவரை ஆராதிக்க வேண்டும். அதுக்கப்புறம் இருபத்தி நான்கு மூப்பர்கள். இந்த இருபத்தி நான்கு மூப்பர்கள் யார்? பனிரெண்டு கோத்திர பிதாக்கள், பனிரெண்டு அப்போஸ்தலர்கள். அவர்கள் திருச்சபை, பழைய ஏற்பாட்டு திருச்சபைக்கும் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கும் பிரதிநிதியானவர்கள். They represent the whole church of God. பழைய ஏற்பாட்டில் அவருக்கு ஆராதனை செய்தவங்க புதிய ஏற்பாட்டில் அவருக்கு தொழுகை செய்கின்ற எல்லா தலைவர்களையும் உள்ளடக்கியவர்கள் இருபத்தி நான்கு மூப்பர்கள் என்று அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? வெளிப்பாட்டு நூல் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனத்திற்கு பாருங்கள். அங்கே அநேக தூதருடைய சத்தத்தையும் கேட்டேன். இது அந்த பரலோக கவுன்சில் இருக்கிற மேல்மட்டத்தில் இருக்கும் தூதர்கள் அல்லாத பிற தூதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக தூதர்கள் அப்படின்னு அர்த்தம்? எண்ணி முடியாதவருடைய சத்தத்தை கேட்டேன். அவருடைய லக்கம் எப்படி இருந்ததா? பதினாயிரம் பதினாயிரம் ஆகும். கோடான கோடி நட்சத்திரங்கள் எப்படியோ கோடிக்கணக்கான எண்ணி முடியாத தூத கணங்கள் அவரை ஓய்வு இல்லாமல் பரிசுத்தர் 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 என்று ஆர்ப்பரித்தார்கள். யாரெல்லாம் ஆர்ப்பரித்தாங்க? முதல்ல நான்கு மிருக ஜீவன்கள், இருபத்தி நான்கு மூப்பர்கள், கோடானு கோடி தேவதூதர்கள். நான்காவது யாரெல்லாம் அவரை ஆர்ப்பரித்தார்கள் என்று பார்க்கிறோம். பதிமூன்றாம் வசனத்தை பாருங்க. யாராவது வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழிருக்கிற சிருஷ்டி.
ம் The whole creation of God. வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் இருக்க சகல சிருஷ்டிகளும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றில் உள்ளடங்கிய வஸ்துக்கள் யாவும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. இப்போ சர்வ உலகத்து மக்களும், ஏழாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்த போது, பரலோகத்திலே நடைபெறவிருக்கின்ற ஒரு ஒப்பற்ற ஆராதனையை பற்றி படம் பிடித்து காட்டுகிறார். நான் பார்த்தபோது இதோ என்றால் அர்த்தம் என்ன? பாருங்கள் என்று சொல்லுகிறார். பிஹோல்ட், பாருங்கள். சகல ஜாதிகள், உலகத்திலே பதினேழாயிரம் வகைப்பட்ட ஜாதி மக்கள் இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் கோத்திரங்கள், கோத்திரங்கள் என்பது ஜாதியில் இருக்கும் உட்கிளைகள். அதுக்கப்புறம் ஜனங்களிலும் பாஷைக்காரரும் இருந்து உலகத்தில் ஏழாயிரம் மொழி பேசுகிற மக்கள் எங்க வருவாங்களாம்? அந்த வரப்போகிற ஆராதனையில பங்கு பெறுவாங்களாம். எல்லா ஜாதியை சேர்ந்த மக்கள், அதில் இருக்கும் கிளை கோத்திரங்கள், உலகத்தில் அத்தனை மொழி பேசுகிற மக்களும் அவரவருடைய தாய்மொழியில் என்ன செய்வாங்களாம்? ஆண்டவரை ஆராதிப்பார்களாம். அதுக்கப்புறம் அவர்கள் யார்? அன்னம்பர்ட், ஒருவராலும் எண்ணக்கூடாதது, ஒருவரும் எண்ணக்கூடாத திரள் கூட்டமான மக்கள். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால பெனிஹின் பம்பாய்க்கு வந்திருந்தாரு. அந்த கூட்டத்துக்கு பதினேழு லட்சம் பேர் வந்திருந்தாங்களாம். பதினேழாயிரம் பேர் வீல் சேர்ல வந்திருந்தாங்களாம். பதினேழு லட்சம் பேர். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்குது? ஒருவராலும் எண்ணக்கூடாததுமான திரள் கூட்டமான மக்கள். அதுக்கப்புறம் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு மீட்கப்பட்டதற்கு அடையாளமாக தேவனுடைய சுத்திகரிப்பை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தோம் என்பதற்கு அடையாளமாக ஆண்டவர் கொடுத்த வெண்விஸ்திரத்தை கல்யாண ஆடையாக தரித்து கொண்டு
தங்கள் கைகளில் குருத்தோலைகளை
கைகளில் குருத்தோலை, கொண்டாட்டத்திற்கு சின்னமான குருத்தோலைகளை பிடித்து கொண்டு
சிங்காசனத்திற்கு
சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர் மகாசத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். பதினோராம் வசனம் பாருங்கள். யாவரும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, எப்படி தொழுது கொண்டாங்களா? ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. தேவனுக்கு எதை கொடுக்கணுமா? ஞானமும் உடையது ஆண்டவரே, ஸ்தோத்திரமும் உடையது, கனமும் உடையது, வல்லமையும் உடையது, பலனும் உடையது, எல்லாம் உடையது. எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு கொடுப்பதுதான் ஆராதனை. கடைசியில் என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு தகுதியாக இருக்கிறார். இந்த விந்தை அன்புக்கீடாய் என்ன காணிக்கை ஈந்திடுவேன். அப்புறம் ஆ ஒன்றும் கொடுக்க முடியாது. சராசரங்கள் அனைத்திலும் அவ் அன்புக்கு எம்மாத்திரம். அந்த அன்புக்கு எதுவும் நிகர் அல்ல. தேவன் என்னை அன்பு கூர்ந்ததினால் தன்னையே கொடுத்தார். ஆராதனையினுடைய முதல் அம்சம் என்ன? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே.
ஆராதனை என்பது கடைசியில் என்ன தெரியுமா? எல்லாம் அவர் மீது நான் வைத்திருக்கும் அழியாத காதல். அவருக்காக நான் எதையும் இழக்கலாம். ஒரு பத்து ரூபாய் போடுறதா? இல்லை, எல்லாத்தையும் கொடுக்கலாம். பிள்ளைங்களை கேட்டா பிள்ளைங்களை கொடுப்பேன். நீ எது கேட்டாலும் தரமாட்டேன். நம்ம நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது செய்வோம் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஒரு நண்பர், அவர் சென்னையில் இருக்கிறாரு. அவருடைய பேர் ராஜன். அவருடைய மனைவி ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிக்கிறவர். அந்த காலத்தில் போனஸ் கிடைச்சதுன்னா, நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால், அப்போவுமே அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்குமா? நான் நினைக்கிறேன் இப்போ அது வந்து மூணு லட்சம் பேரும்னு நினைக்கிறேன். அந்த போனஸ் கிடைச்சா என்ன செய்வாராம்? மாம்பலத்துக்கு போவாராம், டி நகருக்கு போவாராம். நல்லி சில்க்குன்னு ஒரு சில்க் கடை இருக்குது, ரொம்ப பல வருஷமாக இருக்குது அங்கே, இன்னும் இருக்குது அந்த கடை. வெளிநாட்டுக்காரங்க வந்தால் வேற எந்த கடைக்கும் போக மாட்டாங்க, அந்த கடைக்கு தான் போவாங்க. பட்டுன்னா நல்லி சில்க்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் அன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்னா அதில் ஒரு நாலாயிரத்தி சொச்ச ரூபாய்க்கு என்ன செய்வாராம்? நல்ல ஒரு அழகான ஒரு கஞ்சிபுரம் புடவை வாங்குவாராம். வாங்கிட்டு வெளியில் வருவாராம். வெளியில் வந்தால் அவருடைய மனைவிக்கு ரொம்ப பிரியமானது அல்வா. நெல்லை லாலா கடையில் அல்வா. அது லாலானா யாருன்னு ரொம்ப வருஷமா எனக்கு தெரியல. லாலான்னு ஒரு குடும்பம் இருந்துச்சு தான். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கிண்டுற அல்வா நல்லா இருந்துச்சு தான். அதுக்கு பேர் தான் லாலா மிட்டாய். இப்போ லாலா குடும்பம்லாம் காணாமல் போயிடுச்சு. இருக்கிறவெல்லாம் லாலான்னு பேர் வச்சிருக்கான். ஒரு கிலோ அல்வா வாங்குவாராம். ஏன்னா அவருடைய மனைவிக்கு ரொம்ப பிரியமானது முதல்ல கஞ்சிபுர புடவை, ரெண்டாவது அல்வா ரொம்ப இஷ்டம், மூணாவது அந்த அம்மாவுக்கு இஷ்டமானது நல்ல ஒரு அஞ்சு முழம் மதுரை மல்லிகை வாங்குவாராம். அந்த அம்மாவுக்கு மதுரை மல்லிகைன்னா உயிர். இதுக்குள்ள அந்த ஐயாயிரம் ரூபாய் காலியாயிருக்குமா. மிச்சத்தில் என்ன செய்வாராம், நீங்கள் டி நகரில் வெளியில் வந்தீங்கன்னா தேங்காய் மாங்காய் சுண்டல் விற்பான், வண்டியை தள்ளிக்கிட்டு இன்றைக்கும் விற்கிறான். அதில் போய் என்ன செய்வார், ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சுண்டலை வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறி போவாராம். எங்கே போகிறாரு? பெரம்பூருக்கு போகிறாரு. வீட்டில் போய் என்ன செய்வார்? அந்த மூணு யார்கிட்ட கொடுப்பாராம்? உங்ககிட்ட கொடுக்க மாட்டார், அவருடைய மனைவிட்ட கொடுப்பார். கொடுக்கும்போது என்ன செய்கிறாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இந்த கதையை சொல்லும்போது ஒரு எச்சரிப்பாக ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன். கடைசியில் பிரசங்கத்தை கேட்டதை மறந்துட்டு வீட்டில் போய் புருஷன்ட்ட சண்டை போட்டுறாதீங்க. உன்னை கல்யாணம் பண்ணி என்னத்தையா நான் கண்டேன், அல்வாவை பார்த்தது உண்டா, மல்லிகைப்பூ பார்த்தது உண்டா, கஞ்சிபுரத்தை தான் பார்த்தது உண்டான்னு சண்டை போட்டுறாதீங்க. நான் சொன்னது பி ராஜன் ஒரு தேவனுடைய மனுஷன், அவருடைய மனைக்கு அவர் செய்த அன்பின் பரிவர்த்தனையை சொன்னேன். அவர் என்ன சொல்றாரு மனைவிட்ட? சொல்லுங்க, உங்களை பார்த்தா நான் கேள்வி கேட்கணும். குழந்தை மடியில் இருக்கவங்க சொல்லலாமே. என்ன சொல்றாரு மனைவிட்ட? ஒப்புரான சத்தியமா உன்னை நான் நேசிக்கிறேன்டி அப்படின்றார். சொல்றாரா? அன்பு என்ன செய்யும்? அன்புக்காக எதையும் இழக்க கொடுக்கும். ஆராதனையே என்னது? கடைசியில அது அன்பு தான். நம்ம செய்யற ஆராதனையில இது இருக்குதா? இன்னும் கையை காலை உதச்சிக்கிட்டு இருக்கணுமான்னு யோசித்து பாருங்க. ஆண்டவரை காக்கா பிடிக்கிறதுக்காக அவருடைய பேரெல்லாம் சொன்னா ஏமாந்துட மாட்டாரு.
A God will not be carried away by our human flattery. Flatteryனா தெரியுமா? பொய்யா வஞ்சனையா புகழ்றது. பெண் வேணும் என்றால் ஏமாந்து போகலாம், ஆண்டவர் ஏமாற மாட்டார். You cannot flatter God. அவரிடத்தில் வஞ்ச புகழ்ச்சி செல்லாது. கடைசியில் அவர் எதிர்பார்ப்பது என்ன? உண்மையான அன்பை எதிர்பார்க்கிறார். ஜெபம் பண்ணலாமா? ஒரு நொடி மாத்திரம் கூடுமானால் முழங்கால் படியிடுவோமா? இதுவரைக்கும் நான் செய்த ஆராதனை எப்படிப்பட்டது? தேவன் விரும்புகிற ஆராதனை எப்படிப்பட்டது? என் ஜீவகாலம் எல்லாம் என் வாழ்க்கையே அவருக்கு அன்பின் பரிவர்த்தனையாக இருக்க, அன்பின் ஆராதனையாக இருக்க, அவர்தான் எனக்கு மிகச் சிறந்தவர். அவரோடு இருக்கும் உறவே மிகச்சிறந்த உறவு. அவரை போற்றுவதிலே எனக்கு ஒரு தனி சுகம், அவரை வாழ்த்துவதில் எனக்கு ஒரு தனி இன்பம். இதுதான் நான் செய்கின்ற புத்தியுள்ள ஆராதனை. நல்ல ஆண்டவரே, இந்த நாள் ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். என்னையே சமூலமாய் அர்ப்பணித்து வல்லமை, கனம், மகிமை, பெயர், புகழ்ச்சி எல்லாவற்றையும் நீர் ஒருவரே பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராக இருக்கிறீர் என்று சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொள்ளும் அந்த நிகரற்ற ஆராதனையின் அம்சங்களை எனக்கு தாரும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.